இந்த விருச்சிக ராசியில இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டாங்கய்யா? சொன்னீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிகள் காதல் தோல்வியில் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, விருச்சிக ராசிக்கும் காதலுக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா ஏழு குடையவன் சுக்கிரன்கிறதுனால சுக்கிரன் தான் காதலை கொடுக்கறது. அதனால காதலுக்கும் தொடர்பு உண்டு. பட்டு ஒரு ஒரு விருச்சிக ராசிக்காரனுடைய ஜாதகமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படியே 100% பொதுப்படையாக சொல்ல முடியாது. காதல்ங்கிறது வந்து அந்த ஏஜில் அவங்கவுங்களுக்கு வரும். யாரையா பார்த்து விரும்புவாங்க, பதிலுக்கு விரும்பினாங்கன்னா காதல் சக்ஸஸ்ஸு, இல்லை நான் விரும்பலைன்னு சொன்னாங்கன்னா தோல்வி. இது வந்து காமன் மேனுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் இது. இதில் வந்து வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமான்றது வந்து ரெண்டு பேருடைய ஜாதகமும் பொருத்தம் இருக்கான்றதையும் பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கெல்லாம் வந்து இந்த சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் வரும், ஆனால் கல்யாணம் ஆகாது. இப்போ பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் நட்சத்திரம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா பூச நட்சத்திரக்காரங்களை பிடிக்கும், அனுஷத்தை பிடிக்கும், உத்திரட்டாதி ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க இவங்களை கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதனால இந்த கிரகங்களுக்குள்ள அட்ராக்ஷன் உண்டே ஒழிய அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குள்ள அட்ராக்ஷன் இருக்குமா இல்லையாங்கிறது அது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.